Camera that fits in your palm and captures for beyond. All new Vivo X two hundred F E. Pre-book now.
எதுவுமே இல்லை சார். மண்டியில் ஒரே அடி சார்.
பத்து நிமிஷம் கழிச்சு பணமா பார்க்குறேன். அந்த பையனை அரெஸ்ட் பண்ணுங்க, சந்துருவை அரெஸ்ட் பண்ணுங்க. எஃப்ஐஆர் ஆக்சிடென்ட் ஃபைல் பண்ணாதுக்கு மர்டர்ன்னு ஃபைல் பண்ணி கொடுங்க. என் பையனை மாசு பண்ணி என் உடம்பை என்கிட்ட கொடுங்க. அழுது அழுது ஓஞ்சி போயிட்டு.
எதுவுமே இல்லை சார். மண்டியில் ஒரே அடி சார். யார் ஏறுனா பையன் தூங்குற மாதிரி இருக்குது. இதே மிடில் கிளாஸாக இருந்தால் இந்த மூவிங் வந்து அவன் நைட்டோட நைட்டாக பிடிச்சி உள்ளே வச்சிருப்பாங்க. இந்த மோட்டிவ் வாஸ் இதுதான், மர்டர் தான், attempt to murder.
Taste Daily. Taste the Daily.
Holidays அது நம்ம G T Holidays தான். South India's number one travel brand.
ஆமா, இது மெயினான ரோடு. இதுல உட்கார்ந்தோம்னா எல்லாருமே வருவாங்க. கமிஷனர்ல இருந்து எல்லாம் வருவாங்க.
என்ன நடந்தது? என் பையன் நேற்று வந்து படு வெளியே போனான் சரிங்களா? வெளியே போனப்போ ஆக்சிடென்ட்னாங்க. கடைசியில் பார்த்தா அந்த பையன் வந்து ஒரு பையன் காரில் ஏற்றி என் பையனை சாவடிச்சிருக்கான். அந்த பையன் பேர் சந்துரு, அவங்க அப்பா பேர் சுரேஷ், அவங்க அம்மா பேர் கனிமொழி, அவங்க தாத்தா வந்து தனசேகர், கே கே நகர் தனசேகர்னா பெரியாளாம். அதுக்கப்புறம் அவர் வந்து கமிஷனராக இருக்க, கார்பரேஷன் கமிஷனராக வர இருக்காராம். ஸோ அக்யூஸ் நம்பர் ஒன்னு அந்த பையன். இன்னும் சந்துருவை அரெஸ்ட் பண்ணவே இல்லை. என் பையனை இன்னும் கேஸ் எடுக்கவே இல்லை ஸ்டேஷனில். குழந்தை நைட்டுலேருந்து மார்ச் வரல கிடக்குது. கேஸ் எடுங்க, மர்டர் கேஸ் எடுங்க, என் பையன் கொலைக்கு ஒரு நீதி வழங்குங்க.
எல்லாரும் விசாரிச்சதுல ரொம்ப நல்ல பையன், இப்படி இது பண்ணி இது கொன்னுட்டாங்கன்னு.
நல்ல பையன்தான் சார், எந்த வம்புத்துக்கும் போக மாட்டான். என்ன சொல்கிறேனோ அதான் சார் கேட்பான். இங்கே வாமானா வந்துடுவாங்க, சொன்ன பேச்சை மீற மாட்டான். இப்போ இப்படி போயிட்டான்.
என்ன கோரிக்கை விடுக்கிறீங்க? என்ன என்ன தண்டனை?
அந்த பையனை அரெஸ்ட் பண்ணுங்க, சந்துருவை அரெஸ்ட் பண்ணுங்க. எஃப்ஐஆர் ஆக்சிடென்ட் ஃபைல் பண்ணாதுக்கு மர்டர்ன்னு ஃபைல் பண்ணி கொடுங்க. என் பையனை மாசு பண்ணி என் உடம்பை என்கிட்ட கொடுங்க. இன்னும் எஃப்ஐஆர் போடல, போட சொல்லுங்க, மர்டர்னு போட சொல்லுங்க. நீதி மர்டர்னு சந்துருவை அரெஸ்ட் பண்ணுங்க, அதான் கோரிக்கை.
நேத்து இருந்த பையன் இன்னைக்கு இல்லைங்கிறது எவ்வளவு கஷ்டம்.
இல்லை வார்த்தையில் சொல்ல மாட்டேன். அழுது அழுது ஓஞ்சி போயிட்டேன். என் பிள்ளை எப்படி கொடுக்குவாங்கன்னு பார்த்தா பணமாக குத்துட்டாங்க. அம்மா பத்து நிமிஷத்தில் வரேம்மான்னு சொன்னான். பத்து நிமிஷம் கழிச்சு பணமாக பார்க்குறேன். ஆ.
தம்பி, ஏய், புரியுதா தம்பி? நல்லா கேட்டுக்கோ. இது பிஹெச் ரோடு. ஏய், இதை நல்லா கேட்டுக்கோப்பா. நான் சொல்றதை கேளுங்க. எஃப்ஐஆர் போட்டு இன்ஸ்பெக்டர் சொல்றாரு. எங்க ராஜா, நான் உங்களுக்கு உங்களுக்கு கஷ்டம் நல்லா இருக்கா சொல்லுங்க பாப்பா. ஆ, ஏத்து ஏத்து. சரி, அங்க போக வேண்டியதானே? திரும்ப போக வேண்டியதானே? அங்க போக உட்காருங்க. எங்க கிலோமீட்டர்ல வந்து உட்கார்ந்தா என்ன பண்ணுவாங்க? பாடி இங்கதான் இருக்கும். எங்க சத்தம் இங்கதான் பாடி வரும். உட்காருங்க, உட்காருங்க, விடுப்பா.
நியூஸ் வந்து தப்பாவே போச்சு.
எ- எந்த மாதிரி?
எப்படின்னு தெரியல, நான் நியூஸ் பார்க்கல சார். வந்த வரைக்கும் நியூஸ் தப்பு, என்ன பிள்ளைய ஏதோ சொல்கிறாங்க அப்படின்னு தான் வந்தது. என் பிள்ளைய வந்து ஏதோ தெரியாமல் போய் யாரோ நினச்சி டார்கெட் பண்ணி என் பிள்ளை போயிடுச்சு சார். என் தங்கச்சி பையன்.
என்ன அன்னைக்கு என்ன நடந்ததா சொல்றாங்க?
சார் என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியல சார் உண்மையாலுமே.
ஆ
தங்கச்சி பையன், தங்கச்சி வந்து ஃபோன் பண்ணுறாங்க பத்தரை மணிக்கு.
ஆ
எனக்கு பண்ணல, என் பையனுக்கு அவங்க பொண்ணு போடுறாங்க.
ஆ
என்ன நடந்தது தெரில, ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு அண்ணா, என்னன்னு தெரியலன்னு அழுது சொல்கிறான். நாங்கள் ஓடுறோம் சார், அவ்வளோதான். அங்கே போனோம், அங்கே இல்லை, கேஎம்சிக்கு வந்தோம் சார்.
ம்.
சார் எதுவுமே சந்தேகப்படல சார். ப பக்கத்தில் இருந்த பசங்க சொன்னது தான். நாங்கள் எதுவுமே சொன்ன, அதாவது என்னை டார்கெட் பண்ணி பையனை அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்கிறான், அவ்வளோதான்.
ஆ என்ன சொல்றாங்க? ஆ
அது அவனே ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக கொடுக்குறான். அதை பாருங்க, பொண்ணு பையனோட அம்மா வந்துட்டான்.
ம்.
நான் எனக்கு அவ்வளோதான் சார் தெரியும் உண்மையாலுமே. நான் எட்ட நின்று பார்க்குறேன், குழந்தை சார். எவ்வளோதான் நாங்கள் சொல்கிறது, பத்தொம்போது வயசு.
சின்ன வயசு. ம்
ஸோ ஃப்ளாக் இருக்கிறதால அவங்க கொஞ்சம் இஷ்யூவால் பயப்படுறாங்க அவங்க போலீஸு.
ஆ
ஸோ அண்ட் then வந்து கொஞ்சம் ரிச் செட்டில்னு நினைக்கிறேன். ஸோ இதே மிடில் கிளாஸாக இருந்தால் இந்த மூவிங் வந்து அவன் நைட்டோட நைட்டாக பிடிச்சி உள்ளே வச்சிருப்பாங்க. ஸோ மிடில் கிளா அங்கே மிடில் கிளாஸ்ன்றதால ஒரு மூ மோட்டிவும் எடுக்க மாட்டேன்றாங்க.
ம்
ஸோ இதுக்கு நீங்கள் தான் ஏதாச்சும் ஒரு மூவ் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி அங்
எடுத்த ஃபுட்டேஜ் என்ன எதனால விடலன்றது எங்களுக்கு தெரியல சார்.
ம் ம்
ம் ஆ அதுவும் கிடைக்கல.
அது என்ன ரீசன் எங்களுக்கு தெரியல. ஏன் ஆக்ஷன் எடுக்காம இருக்காங்க?
ஸோ ஆக்சுவலி நேற்று நைட்டு நாங்கள் வந்தோம், இன்னுமே எந்த ஒரு மூமெண்ட்டும் இல்லை.
ம்
கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி ப்ளஸ் வந்துட்டு போயிடுச்சு.
ம்
ஸோ போலீஸ் சைட்லேயும் வந்து கேட்டு போயிட்டாங்க. எங்கள் சைட்லேருந்து அட்வொகேட்டு, ஃபாதர் தான் அண்ட் then brother அங்கே இருக்காங்க.
ம்
ஸோ அங்கே கேட்டாங்கன்னா அங்கே ஆர்குமெண்ட் ஆனதால டிசி ஸ்டேஷனுக்கு மாற்றி விட்ருக்காங்க திருமங்கலத்தில். ஸோ டிசி விசாரிச்சுட்டு இருக்கான்னு சொல்கிறாங்க.
நிதின் சார் எப்படிப்பட்ட பையன் அவர்?
ஸோ நல்ல பையன் சார் அவன்.
ஆ
வீடு விட்டா காலேஜ், காலேஜ் விட்டா வீடு, அண்ட் then எங்கேயும் போக மாட்டான், எங்கேயும் வர மாட்டான். நீ வேணா அவன் அவனுக்கு எனிமியே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், யாருமே இல்லை அவனுக்கு.
எந்த அளவுக்கு அடிபட்டிருக்கு நிதின் சார்?
ஸோ எதுவுமே இல்லை சார்.
நீங்க
மண்டியில் ஒரு அடி சார், பிளட் கிளாக் ஆயிருக்குது, அவள் தான், வேற எதுவுமே இல்லை.
கார் ஏறி இருக்கா?
யார் ஏறுனா பையன் தூங்குற மாதிரி இருக்குது.
ஆ
ஆ ஃபுட்டேஜ் வந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு தெரியுமே என்ன ஆயிருக்குதுன்னு ஆக்சுவலி.
கார் விட்டு ஏத்துனாங்களா இல்ல அடிச்சிருக்காங்களான்றது தெரியல.
இது அப்போ இது ஆக் இது ஆக்சிடென்ட் இல்லை கொலை தான்
தட் ஆ இந்த மோட்டிவ் வாஸ் இதுதான், மர்டர் தான், attempt to murder. So there's two parties involve sir.
பண்றது என்ன?
ஒன்று வந்து லயோலா காலேஜ், இன்னொன்று வந்து எம் எம்ஜிஆர் காலேஜ். ரெண்டு பசங்களும் பொண்ணுக்கோசரம் பண்ணிருக்காங்க. பொண்ணுக்கோசரம்னா இங்கே வந்து வெங்கடேஷன் ஒருத்தன், அந்த சைடில் வந்து சந்துருன்னு ஒருத்தன். ஸோ இந்த ரெண்டு பேருக்கு தான் சார் இதனால தான் வந்துருக்குது மோட்டிவ்.
மொத்தத்துல ரெண்டு இழப்பு நமக்கு.
நம்ம சைடு தான் சார் அது.
ம்
இப்போ ஒரு மோட்டிவும் இல்லாமல் நம்ம பையன் இறந்துருக்கான். பத்தில் பதினோரு ஆளாக போயிருக்கான், போயிடுச்சு வாழ்க்கை. ஸோ இப்போ எங்களுக்கு நீதி கிடைக்கணும் சார். அவன் போயிட்டான் அவன். ஸோ இந்நேரம் மிடில் கிளாஸ் பையனாக இருந்தால் அவனை ட்ரேஸ் பண்ணி பிடிச்சிருப்பீங்க. இதே அவன் ரிச் செட்டில்ன்றதால அவனுக்கு ஒரு மூவ் கொடுக்க மாட்டேன்றீங்க.
ம்
இன்ன வரையுமே அவனை பிடிக்கல. ஸோ மேபி நான் ஒரு ஐடியா நான் சொல்கிறேன் கேளுங்க. அட்வொகேட் பேசியிருக்காரு. அட்வொகேட் பேசுனா என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபேமிலியை உள்ளே கூப்பிட்டு வரேன்னு இருக்காங்க ஸ்டேஷனுக்கு. கூப்பிட்டு வந்த பிறகு ஏபி எடுக்க வாய்ப்பு இருக்குது. ஏபி எடுத்தானா முடிஞ்சிடுச்சு கேஸு, ஒரு மூவிங்கும் இருக்காதுல்ல.
ம்.
ஆ அவன் அவன் பா அவன் எப்படி சொல்கிறது, அவன் சைல்டு அவனுக்கு இதாகிடுது, சேஃப் ஆகிடான். நம்ம பையன் தானே இப்போ loss.
Camera that fits in your palm and captures for beyond. All new Vivo X two hundred F E. Pre-book now.
Taste Daily. Taste the Daily.
Holidays அது நம்ம G T Holidays தான். South India's number one travel brand.